யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் யாழ்ப்பாணம் நல்லூர் மற்றும் Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சின்னத்தம்பி அவர்கள் 5/6/2025 வியாழக்கிழமை அன்று Canada டொரண்டோவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி குஞ்சாச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சண்முகம் பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், தனலட்சுமி அவர்களின் ஆரோக்கியர் கணவரும், வசந்தராஜன், அற்புதராணி, கமலராணி, நேசராஜன், ராஜராஜன், சுகிர்தராணி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஞானரஞ்சினி, ஸ்ரீனிதாஸ், தர்மானந்தன், வனிதா, அமுதா, ஆனந்தமூர்த்தி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தீபிகா, நிக்கிதா, ஜெசிகா, சிதர்சனா, பிரகவி, சயானா, கோகுல், தாரணி, தனுஜன், யதுசன், சாயிசன், மிதுசன், கவினயா, ஆதித்தன், மயூரி ஆகியோரின் பிரியமான பேரனும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை, முருகேசு ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பூமணி, துரைசாமி, நடராசா, அமரசிங்கம், தர்மபுத்திரன் மற்றும் புஷ்பலட்சுமி, சரஸ்வதி, மகேஸ்வரன், செல்வநாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கரண், காலம் சென்ற சஸ்கி, மனோ, சிவா, நளினி, ஸ்ரீ, ரஜினி, யசோ, வினோ, ராஜா, கண்ணன், வாணி, அனுஷா, நிஷாந்தி, மார்வின் ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஜெனித்தன், யமுனா, ரூபா, லக்ஷி ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும், பாலன், காலம் சென்ற சந்திரா, ஆனந்தன், யோகன், யோகேஷ், தங்கா, ராஜேந்திரன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.